அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, சனி கேது இணைவு இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம அந்த ஒரு வீடியோ போடுவோம். பொதுவாக சனி கேது இணைவை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன அவுட்லைன் சொல்லிடுறேன். சனி வந்து பார்த்திங்கன்னா முழு இருள் கிரகம், அதனால தான் நம்ம அதை பாவர்னு சொல்கிறோம். கேது வந்து பார்த்திங்கன்னா இரவும் அல்லாத பகலும் அல்லாத ஒரு இருட்டும் வெளிச்சமும் கலந்தது தான் கேது. சரிங்களா? இதுக்கு நம்ம எழுத வேணாம், ஓகேங்களா? ஆனால் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது இரணிய நேரம்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக சூரியனுடைய கதிர்கள் இருக்காது, ஆனால் ஒரு வெளிச்சம் இருக்கும். இருள் ஒரு பக்கம் சூழ்ந்துட்டு இருக்கும், வெளிச்சம் ஒரு பக்கம் அப்படியே வந்துட்டு இருக்கும். ஒரு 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 இருளும் அந்த வெளிச்சமும் கலந்த பகுதி தான் கேது. அதனால தான் கேதுவோட சந்திரன் இணையும் போது அந்த கேதுவோட சந்திரன் இணைஞ்சு பௌர்ணமி வரும், ஓகேங்களா? அதை சந்திர கிரகணம்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, இங்கே வந்து நிலவு வந்து சிவப்பாக இருக்கும். ஆனால் ராகுவோட கிரகணம் அடையும் போது அவ்வளோ பெரிய சூரியனையே ராகு வந்து விழுங்கிடும். அது முழு இருள் கிரகம். கேது வந்து பார்த்தீங்கன்னா இருளும் அல்லாத வெளிச்சமும் அல்லாத ஒரு நடுநிலைமையான ஒரு கிரகம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். சனி கேது இணைவு எந்த இடத்துல இருந்தாலும் ஆவரேஜாக கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். ஆனால் கேது வந்து ஆன்மீகத்துக்கான கிரகம், விரக்திக்கான கிரகம், இல்லறத்தை ஒதுக்கி வைக்கக்கூடிய கிரகம், இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த கேது கிட்ட இருக்கு. சனியும் ஒரு ஆன்மீக கிரகம். இவங்க ரெண்டு பேரும் எந்த வீட்டில் சேரும் போதும், குரு சனி கேது இவங்க ரெண்டு பேரும் 3 பேரும் ஒரு வீட்டில் சேரும்போது கண்டிப்பாக லக்னாதிபதி பலத்தை பொறுத்து இந்த இணையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்மீகத்தில் நமக்கு ஈடுபாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அந்த நண்பர் கேட்டதுக்காக இந்த வீடியோ பதிவு போடுறேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்துக்கு சனியும் கேதுவும் எங்கே இருந்தால் யோகங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் போட்டுடலாம். சரிங்களா? மீதி அதெல்லாம் சொல்லலைன்னு நீங்கள் சொல்ல வேண்டாம். சரிங்களா? நல்லா கவனித்து பார்த்துக்குங்க. இந்த வீடுகளில் சனியும் கேதுவும் இருந்தால் யோகம். அதாவது மேச வீட்டில் சனியும் கேதுவும் இருந்தால் யோகம், ரிஷப வீட்டில் இருந்தால் யோகம். புரியுதுங்களா? அதே மாதிரி மிதுன வீடுகளில் இருந்தாலும் யோகம். கடகத்தில் கண்டிப்பாக சனி கேது இணைவு இருக்கக்கூடாது. சரிங்களா? சிம்மத்திலையும் இருக்கக்கூடாது. கன்னியில இருக்கலாம் இந்த இணைவு, இங்கே இருக்கும்போது யோகம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாத்துல இருக்கலாம். துலாத்துல கூட வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஸ்திர லக்னம் இல்லையா, இங்கே வேண்டாம். இந்த வீடு கேதுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, சரிங்களா? அதன் பிறகு இங்கே தனுசு வீட்டில் இருக்கலாம், கும்பத்தில் கூட இருக்கலாம், இங்கே மீனத்துலேயும் இருக்கலாம். இங்கெல்லாம் இருக்கும்போது சனி கேது இணைவு கண்டிப்பாக நன்மையை தரும். சனி தசை யோகத்தை கொடுக்கும், கேது தசை வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை தராது. நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது நம்மளுடைய கும்ப லக்னத்துக்கு பார்த்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி கேது இணைவு எங்கே இருந்தால் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்தில் சனி கேது இணைவு நன்மையை தரும். நாலாம் இடத்துல இருக்கும்போது கூட அந்த அளவு ஒரு பெரிய விஷயம் இல்லை, பரவாயில்லை. இங்கே நான் தப்புன்னு சொல்லலை, பரவாயில்லை. ஐந்தாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம். 7 வேண்டாம், 8ல் இருக்கலாம். ஆனால் இந்த 8ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி ஆயில தருவார், சரிங்களா? வளர்ச்சியை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவார். அதுக்காக தான் இந்த வீடு நான் போடலை. ஒன்பதாம் இடத்துல இந்த வீட்டில் குருவுடைய வீட்டில் இருக்கும்போது இது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்குமே நம்ம தனித்தனியாக சொல்கிறோம், ஓகேங்களா? மீனத்தில் இருக்கும்போது யோகத்தை தரும், மேசத்தில் வேணாம். ஆனால் இந்த மேசத்தில் இருக்கும்போது கெடுபலன் கிடையாது. அதே மாதிரி இந்த 11ஆம் வீட்டில் இருக்க வேண்டாம், 12ல் இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தனுசு லக்னம், ஓகேங்களா? தனுசு லக்னத்துக்கு சனி கேது இணைவு லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்தில் வேணாம், மூன்றாம் இடத்துல இருக்கலாம், 4ல் இருக்கலாம், அஞ்சாம் இடத்துல வேண்டாம், ஆறாம் இடத்துல இருக்கலாம். ஆறாம் இடத்துல கூட இந்த லக்னத்துக்கு எதிர்த்தன்மைங்கனால இங்கேயும் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சொல்லணும். ஏழாம் இடத்தில் சர்வ நிச்சயமாக இருக்கலாம். 8 9 வேணாம், 10ல் இருக்கலாம், 12ல் இருக்கலாம். இங்கெல்லாம் இருக்கும்போது சனி கேது இணைவு கண்டிப்பாக ஒரு யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி கேது இருக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு எடுக்கும். நல்லா கவனிச்சுங்க, இந்த இடம் வேண்டாம், ரெண்டாம் இடத்துல இருக்க வேண்டாம், மூன்றாம் இடத்துலையும் வேணாம், 4 வேணாம், 5 பரவாயில்ல, சரிங்களா? அங்கே 6ல் கூட இருக்கலாம், 7லையும் இருக்கலாம். 7ல் கேதுக்கு ரொம்ப நல்ல வீடு, சனிக்கு நல்ல வீடு இல்லை, அதனால் 7 வேண்டாம், சரிங்களா? 8 வேண்டாம், 9 வேண்டாம், 10ல் இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம் ரிஷப லக்கணத்துக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் லக்கணத்துக்கு.
இந்த துலாம் லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி கேது இணைவு லக்னத்தில் இருக்கலாம். சரிங்களா? அதை விட இந்த 2ஆம் இடத்துல இருக்கலாம், குடும்பத்துக்கு எடுத்துரும், அதனால் இங்கே வேண்டாம். 3ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். இந்த வீடுகளில் மட்டும் இருக்கலாம். மேலே 6ஆம் இடத்துல இருக்க வேண்டாம். சரிங்களா? அதற்கு பதிலாக 5ஆம் இடத்துல இருக்கலாம் இந்த லக்னத்துக்கு, துலாம் லக்னத்துக்கு. சரிங்களா? 3ல் இருக்கலாம், இங்கே 5ஆம் இடத்துல இருக்கலாம், 6ல் வேணாம், 7ல் வேணாம், 8ல் இருந்தால் ஆயில தரும், வருமானத்தை தராது. 9ஆம் இடத்துல இருக்கலாம். 12ஆம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய யோகம் இந்த துலாம் லக்னத்தை பொறுத்தவரை அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி கேது இணை வந்து 7ஆம் இடத்துல இருக்கலாம். இத்தனை வீடெல்லாம் போடவே இல்லை பாருங்க நான், இதெல்லாம் ரிஸ்க்குரிய வீடு. 7ஆம் இடத்துல சர்வ நிச்சயமாக இருக்கலாம். 8ஆம் இடத்துல சனி கேது இருந்தால் ஆயுளை தரும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. 9ஆம் இடத்துல இங்கே பரவாயில்ல. 10ஆம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம். 11ஆம் இடத்துலையும் இருக்கலாம், 12லையும் இருக்கலாம். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு வந்து லக்னத்தில் இருக்கக்கூடாது, 2ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், 3ஆம் இடத்துல கூட இருக்கலாம், 4ல் இருக்கலாம் சனியும் கேதுவும், 5ல் இருக்கலாம், புத்திர குறைபாடு உண்டு. சரிங்களா? 5ஆம் அதிபதி குருவை வச்சு நம்ம புத்திர இதெல்லாம் எடுக்கணும். 6ஆம் இடத்துல இந்த வீட்டில் வேண்டாம். 7ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். 8ஆம் இடத்துல வேணாம், 9ஆம் இடத்துல வேணாம், 10ஆம் இடத்துல சர்வ நிச்சயமாக இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம், 12ஆம் இடமும் வேண்டாம். இங்கெல்லாம் இருந்தால் அவர் யோகத்தை தரமாட்டார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மகர லக்னம். மகர லக்னத்தில் இருப்பதை விட 2ஆம் இடத்துல இருக்கலாம், குடும்பத்தை ஒரு வகையில் கெடுக்கும், ஆனால் இருக்கலாம். சரிங்களா? 3ஆம் இடத்துலையும் தாராளமாக இருக்கலாம். 4ல் இருக்க வேண்டாம். 5ஆம் இடத்துல இருக்கலாம் ரிஷபத்தில், 6ஆம் இடத்துல இருக்கலாம் மிதுனத்தில் அப்படின்னு வச்சுக்கோங்க. 7ஆம் இடம் வேண்டாம், 8ஆம் இடம் வேணாம், 9ல் இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்க வேண்டாம், 12ஆம் இடத்துல இருக்கலாம். இந்த வீடுகள் இருக்கும்போது ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு வச்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் அவர் இருக்க வேண்டாம். சரிங்களா? 4ஆம் பாவத்தில் இருக்கலாம், 5ல் இருக்கலாம், 6ல் வேண்டாம், 7ஆம் இடத்துல இருக்கலாம், 8 வேண்டாம், 9ஆம் இடத்துல இருக்கலாம், 10ல் இருக்கலாம், 12ல் இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம்.
இந்த விருச்சிக லக்னத்துக்கு லக்னத்தில் கேது சனி இருக்கலாம். ஆனால் அது ஒரு தன்மை சரியில்லை. கேதுக்கு ரொம்ப பிடிச்ச வீடுனாலும் சனிக்கு இந்த வீடு பகையாக இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கலாம், 3ஆம் இடத்துல வேண்டாம், 4ல் இருக்கலாம், 5ல் இருக்கலாம், 6 வேண்டாம், 7ஆம் இடத்துல சர்வ நிச்சயமாக இருக்கலாம், 8ஆம் இடம் வேண்டாம். சரிங்களா? அதன் பிறகு 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கும்போது யோகத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு சனி கேது இணைவு 2ஆம் இடத்துல இருக்கலாம். சரிங்களா? ஆனால் குடும்ப உறவுகளை நான் சொல்லும் போதெல்லாம் அதை நோட் பண்ணிங்க. சனி கேது எங்கெங்கெல்லாம் 2ல் இருக்குன்னு சொல்லணும், அங்கே குடும்ப உறவுகளில் ஒரு பாதிப்பை கட்டாயம் கொடுத்து தான் தீரும். 2ஆம் இடத்துல இருக்கலாம், 3லையும் இருக்கலாம். அதன் பிறகு 6ஆம் இடத்துல இங்கே இருக்கலாம், 7ல் இருக்கலாம், 8ஆம் இடம் வேணாம், 9ஆம் இடத்துல இருக்கலாம், 10ஆம் இடத்துல கூட இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்க வேண்டாம், 12ல் இருக்கலாம். சரிங்களா? அதன் பிறகு கன்னி லக்னம் கடைசிக்கு வந்துட்டோம். கன்னி லக்னத்துக்கு லக்னத்தில் சனி கேது இருக்கலாம், 2ஆம் இடத்துல இருக்கலாம், 3ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 4ல் இருக்கலாம், 5ஆம் இடத்துல இருக்கலாம், 6ஆம் இடத்துல கூட இருக்கலாம், 7ஆம் இடத்துலையும் இருக்கலாம், 8 வேண்டாம், 9ல் இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், 11, 12 வேண்டாம். இந்த வீடுகள்லாம் நான் எந்தெந்த வீடுகள்லாம் வேணான்னு சொன்னனோ அந்த வீடுகள்லாம் சனிக்கேது இணைவு இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தராது. எந்தெந்த வீட்டில் இருக்கிறோன்னு சொன்னனோ அதுலேயும் டெப்த்தாக நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த யோகத்தினுடைய அளவு வந்து சற்று கூட குறைய அமையிறது நம்ம கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த சனிக்கேது இணைவு பற்றி ஒரு சின்னதாக ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கேன். வரக்கூடிய வாரத்தில், வரக்கூடிய நாட்களில் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.